இப்போ கரெக்டா பாருங்க, சிக்ஸ்டி ஃபைவ்ல நான் என்ட்ரி. ஓகே, சிக்ஸ்டி ஃபைவ்ல நான் என்ட்ரி, செவன்டி எயிட் நான் டார்கெட் முடிச்சிருந்தேன். Seventy eight, one seventy eight target. நான் லிமிட்டை பேஸ் பண்ணியிருந்தேன், வந்துச்சு, அடிச்சாச்சு. ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் போட்டு எடுத்துட்டு போனோம். ஒன் செவன்டி எயிட் பின் டிராப்ல என்ட்ரி ஒரு எக்ஸிட் சார். லைவ் ஸ்கேல்பிங் மார்னிங்ல. ஓகே, மார்னிங் ட்ரேடை மிஸ் பண்ணாதீங்க ப்ரோ. மார்னிங் ட்ரேட் மாதிரி ஒரு அல்டிமேட்டான விஷயங்கள் சார். எவ்வளோ பட்டாச்சு, எவ்வளோ பட்ட, இன்னுமா சார் உங்களுக்கு புத்தி வரல சார்? மார்னிங் ட்ரேட் எல்லா விஷயங்களும் லாஸ் எடுத்து நம்ம தயாரா இருக்கோம், ஸ்டாப் லாஸ் எடுக்க தயாரா இருக்கும். ஓகே, இதை விட கம்மியான விஷயத்தை மார்க்கெட்ல யாராலையும் எதுவாலும் செய்ய முடியாது, ப்ரூவ் பண்ண முடியாது. நான் என்ன சொல்றேன், என்னோட ஸ்ட்ராட்டஜில என்ட்ரி லெவலும் எக்ஸிட் லெவலும் சொல்றேன். அதே மாதிரி லைவ் ட்ரேட்ல நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். இதை விட வேற விஷயங்கள் சொல்லவே முடியாது சார், யாரும் செஞ்சு காட்ட முடியாது. சொல்றதை விடுங்க. ஆஃப்லைன் மார்க்கெட்ல என்னன்னா யாருனாலும் சொல்லிடலாம். ஆனா லைவ் மார்க்கெட்ல அடுத்த கேண்டல் என்ன செய்ய போகுது, பின் டிராப்ல அடிச்சுச்சா வாட்ச் பண்ணுங்க பாருங்க. பின் டிராப்ல ஒன் செவன்டி எயிட்ட நான் ஜூம் பண்றேன். ஓகே, கொஞ்சம் பாருங்க, நீங்க நான் ஜூம் பண்ணிருக்கேன். இப்ப பாருங்க, ஒன் செவன்டி எயிட் பின் டிராப்ல அடிச்சுச்சா, ஒன் செவன்டி எயிட் பின் டிராப்ல அடிச்சாச்சா சார்? டைம் கீழே பாருங்க, கர்சரோட டைமை பாருங்க. Nine o'clock thirty nine மினிட்ஸ்க்குள்ள scalping done sir. Nine ஃபிஃப்டீனுக்கு நான் லைவ் வந்துடுவேன். இதுக்குள்ளேயே one forty two nine o'clock forty forty மினிட்ஸ்க்குள்ளேயே நம்மளோட ஸ்கேல்பிங் முடிஞ்சிடும். இதுதான் நம்மளோட சீக்ரெட்டோட விஷயம். என்ட்ரி லெவலும் இருக்கும், எக்ஸிட் லெவலும் இருக்கும். எல்லாரும் என்ட்ரி சொல்ல முடியும், ஆனா எக்ஸிட் லெவல் யாராலும் சொல்ல முடியாது. ஓகே, என்ட்ரி லெவலில் என்னால சொல்ல முடியும், எக்ஸிட் லெவலில் சொல்ல முடியும். அதை நான் அப்ளை பண்ணி காட்டவும் முடியும். இப்போ கட்டாயத்தில் இருக்க உங்களுக்கு ப்ராஃபிட் அண்ட் லாஸ் வீடியோ காட்டக்கூடாதுன்றதுக்காக நிறைய பேர் இதனால தப்புகள் செய்யறாங்க. அதனால நான் காட்டக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா லெர்னிங்காக எடுத்துங்க, எர்னிங் தானா வரும். All the best trader. Like and subscribe பண்ண மறந்துடாதீங்க. இது உங்கள் ட்ரேடிங் வித் ராஜ். லைவ்ல சார்ட் எப்படி ரீட் பண்றது, லைவ்ல எந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படின்றது சொல்லிட்டேன். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க ப்ரோ, நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்கட்டும். இப்படியும் LIVE TRADING இருக்கு, இந்த மாதிரியும் மக்கள் இழந்துட்டு இருந்த விஷயங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் யாரும் பண்ணிட்டு இருக்காருன்னு நல்ல விஷயங்கள் தெரியட்டும். இழக்கிற விஷயங்களுக்காக போய் ஏமாறுறீங்க. ஓகே, இது நல்ல விஷயம். வாழ்க்கையில டெய்லி டெய்லி ஒரு சின்ன சைடு இன்கம் கிடைச்சிரும். வாழ்க்கையில சிறந்த விலகுங்க. அதுதான் என்னுடைய மோட்டிவ். உங்களோட சந்தோஷம் தான் என்னோட சந்தோஷம் நான் பாக்குறேன். இங்க பாருங்க, அடிச்சு உடைச்சு நூத்தி எண்பதுக்கு மேல டிராவல் ஆயிட்டான். இங்க பாருங்க, ஒன் செவன்டி எயிட் தான் போட்டிருக்கேன், அவன் நூத்தி எண்பதுக்கு மேல டிராவல் ஆயிட்டான். பாத்தீங்களா? இதுதான் ஸ்கேல்பிங்கோடைய விஷயம். ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் போடுங்க சார். ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் இதுக்கு கீழே போடுங்க, திரும்ப இதுக்கு கீழே போடுங்க, நெக்ஸ்ட் கேண்டல் ட்ரைலிங் ஸ்டாப் loss போடுங்க, அது அந்த கேண்டல் ஸ்டாப் ஸ்டாப் லாஸ் போடுங்க. பாருங்க சார், அல்டிமேட்டான ப்ராஃபிட்ஸா இல்லையா? ஹையஸ்டா ஒன் எயிட்டி த்ரீ வரையும் போயிருக்கு சார். ஒன் எயிட்டி த்ரீ வரையும் மார்க்கெட் போயிருக்கு இப்போ வரையும். அல்டிமேட்டான விஷயம். ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் போட்டு ஒன் கேண்டல் கீழே ஒன் கேண்டல் நீங்க ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் போட்டு கொண்டு போனீங்கன்னா இப்போ உங்களுடைய டார்கெட் எது வரையும் இருக்கும் பாருங்க, ஒன் எயிட்டி த்ரீ.
எவ்வளோ என்ட்ரி, எவ்வளோ எக்ஸிட், எந்த இடத்துல ஸ்கேல்பிங் முடிக்கும்? ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்ல இருந்து ஸ்கேல்பிங் எயிட்டீன் பாயிண்ட்ஸ் ஸ்கேல்பிங். இதுக்கு மேல வேற என்ன சார் வேணும்? இதை விட மூமெண்டம் என்ன வேணும்? அருமையான மூமெண்டம் டெய்லியுமே கிடைக்குது. டெய்லியுமே மார்னிங் மூமெண்டம் கேட்ச் பண்ண தெரிஞ்சவங்க, ஸ்ட்ராட்டஜி அப்ளை பண்ண தெரிஞ்சவங்க, அதை ப்ராக்டிஸ் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸா இருக்கிறவங்களா மட்டும் தான் சார் ஜெயிக்க முடியும். எல்லாராலும் ஜெயிக்க முடியாது. சொல்றவங்க யாரும் செய்யறது இல்ல, செய்யறவங்க யாரும் சொல்றது கிடையாது, செஞ்சு காட்டிடுவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா எவ்வளவு போயிட்டு இருக்கு பாயிண்ட்ஸ் பாருங்க. நான் போட்ட லெவல்ஸ் அது. இப்ப ஹையஸ்டா போயிருந்து நூத்தி எண்பத்தி ஆறு, ஒன் எயிட்டி சிக்ஸ் ருபீஸ் வரையும்.
செம்மையான ஒரு ஸ்கேல்பிங் ஹையஸ்டா இங்க பாத்தீங்கன்னா தெரியும். ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்ல நான் என்ட்ரி கொடுத்துருந்தேன். One sixty five one sixty five level. Okay, one sixty ஃபைவ்ல லிமிட் ஃபேஸ் பண்ணியிருந்தேன். இது போயிருக்க ஹையஸ்ட்டை பார்க்கும்போது ஒன் செவன்டி டூ வரையும் போயிருக்கு. இது போகக்கூடிய இடம் பார்க்கும் பொழுது இது செவன்டி எயிட் வரையும் போகணும். இங்கிருந்து ரிஜெக்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னா இன்னைக்கு மார்க்கெட் சைட்வேஸ் மார்க்கெட்டா இருக்கும். ஓகே, என்ட்ரி இடத்துல இருந்து பார்க்கும்போது ஒரு டென் பாயிண்ட்ஸ்க்கு மேல நம்மளுக்கு மூவ் பண்ணிருக்கு. இங்கிருந்து டென் பாயிண்ட்ஸ் நம்ம ஹையஸ்டா டார்கெட் பொறுத்த வரையும் தேர்ட்டின் பாயிண்ட்ஸ் வச்சிருக்கோம். இது வந்து ஒன் செவன்டி எயிட் அடிக்கணும், ஒன் செவன்டி எயிட் அடிக்கணும். பார்த்துட்டே இருங்க எப்படி அடிக்குதுன்னு. ஓகே ஓகே எவ்வளோ sir? Six K profit, one one K profit, three hundred thirteen profit, one thousand five hundred rupees profit, three thousand five hundred rupees profit. பா Bharathi Bala five K profit, five hundred rupees profit. இங்க பாருங்க, நான் சொன்ன மாதிரி கேண்டல் ஸ்டிக் ஆகப்படுது. ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்ல இருந்து எங்க போகும்னு சொன்னேன், ஒன் செவன்டி எயிட் போகும்னு சொன்னேன். இப்போ ஒன் செவன்டி எயிட் நோக்கி போயிட்டு இருக்கா இல்லையா? ஓகே, ட்ரேடருக்கான அடையாளம் கரெக்டான விஷயங்கள் சார். இங்க என்ன பண்ணிருக்கு சார்? நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், பிரைஸ் செக்ஷன்ல பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு என்ன பண்ணிருக்கு. Morning, okay, morning star pattern, market higher high momentum. அதே மாதிரி இங்க இண்டெக்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல பாருங்க, பர்டிகுலரான இடத்துல இந்த இடத்துல பாருங்க, இங்க இன்சைட் பார் அழகா ஹைய பிரேக் பண்ணி மார்க்கெட் வந்து இந்த ஹை லெவல் வரையும் தொடும் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஹை லெவலில் தொட்டாச்சு. சூப்பரா இல்லையா சார்? வேற என்ன சார்? ப்ராஃபிட் மென்ஷன் பண்ணுங்க சார். சந்தோஷமா நீங்க இருக்கணும் சார், அப்பதான் சார் நான் சந்தோஷமா இருக்க முடியும். நீங்க ஹாப்பினஸா இருந்தா தான் எனக்கான ஹாப்பினஸ். கிளியர் கைஸ்? சொல்லுங்க, போச்சா இல்லையா? Thousand five hundred rupees profit, three thousand profit sir. இங்க இங்க பாருங்க சார், இப்போ செவன்டி எயிட் தொடுன்னு சொன்னேன். கரெக்டா செவன்டி எயிட் தொட போது ஒரே ஒரு ஒன் பாயிண்ட் தான் இருக்கு, ஒன்லி ஒன் பாயிண்ட்ஸ் தான் இருக்கு. நான் என்ன சொன்னேன்? தைரியமான ட்ரேடர் ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் போட்டு எப்படி சார் ஸ்டாப் லாஸ் மெயின்டைன் பண்றது? ஸ்டாப் லாஸ் ஒண்ணு இல்ல சார். இந்த கேண்டலுக்குள்ள போட்டீங்களா, ஃபர்ஸ்ட் இந்த கேண்டலுக்குள்ள ஸ்டாப் லாஸ் போடுங்க. உங்களுக்கு ஃபேவரா போச்சா நெக்ஸ்ட் இந்த கேண்டலுக்குள்ள உங்களுக்கு ஃபேவரா போதா திருப்பி இந்த கேண்டலுக்குள்ள எஸ்எல் போட்டுங்க. இது டச் பண்ணும் போது உங்களை டார்கெட் இட்டு எஸ்எல் கேன்சல் பண்ணிட்டு ப்ராஃபிட் புக் பண்றதுக்கு ரெடியா இருங்க சார். இவ்வளவுதான். இப்படிதான் ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் யூஸ் பண்ணணும். Okay, three K profit, one hundred eighteen five rupees profit. Happy bro. Feedback கொடுங்க ப்ரோ. இவ்வளவு பேர் இருக்கீங்க, லைக்ஸே இல்ல. நம்ம பிரீமியம் மெம்பர்ஷிப் மார்னிங் குரூப் இது.
மார்னிங் குரூப்ல தமாக்கா. இது கூட உங்களுக்கு ஃபீட்பேக் கொடுக்க முடியல எப்படி சார்? உங்க வாழ்க்கையில என்ன என்னால முடிஞ்ச விஷயங்கள் நான் செஞ்சுட்டு இருக்கேன். என்னால முடிஞ்சு பாருங்க. கேண்டல்ஸ்டிக் ஆக போது ஒன் செவன்டி எயிட் பின் டிராப்ல அடிக்க போகுது. ஒன் செவன்டி எயிட் பின் டிராப்ல அடிக்க போகுது. ஸ்கேல்பிங்னா இதுதான் சார். ஸ்கேல்பிங் என்றால் இதுதான். இங்க புட்டோட பிரீமியம் பாருங்க, புட்டோட பிரீமியம் பாருங்க. இந்த இடத்துல இருந்து ஒரு பிரேக் டவுன், இங்க பாருங்க ஒரு பிரேக் டவுன் மார்க்கெட் வந்து கரெக்டா மார்க்கெட் கிராஸ் டவுன். இங்க இருந்து ரெசிஸ்டன்ஸ் லெவல்ல ப்ரீவியஸ்ல உங்களுக்கு பையிங் லெவல் அழகா உள்ளிருந்து செவன்டி எயிட் லெவல் வரையும் மார்க்கெட் வந்து டிராவல் ஆகும். Two K profit Arul Selvam Ramesh, four K profit Bharathi Bala, super scalping sir, thousand five hundred rupees profit, four hundred rupees profit. ஓவராலா ஹாப்பினஸா இருக்கீங்களா சார்? ஹாப்பியா இருக்கீங்களா? ஸ்கேல்பிங்ல யாரால தான் சார் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்றது? யாரால யார் சொல்றாங்க அந்த மாதிரி ஜெயிக்கவே முடியாது, ட்ரேடிங் என்பது ஒரு கேம்லிங் யார் சொல்றாங்க? நீங்க இது எல்லாம் நம்மளோட லைவ் ஸ்டேஷனை போய் காட்டுங்க சார். எல்லாரும் ஆஃப்டர் ஸ்டேஷன் பாக்குறாங்க சார். மார்னிங் ஸ்டேஷன் மாதிரி டெய்லி கிரீனான ஒரு ஸ்டேஷன் எதுவுமே கிடையாது. மார்னிங் டெய்லி கிரீன், இதுதான் என்னுடைய கான்செப்டே. பார்க்கும்போது மார்னிங் தான் என்னுடைய டெய்லி கிரீன்கான ஒரு விஷயங்கள். Okay, full happiness, full happiness providing for your profile traders. Okay, scalping can of profitable trader. Super bro, happy happy happy. இப்ப சொன்ன மாதிரி மார்க்கெட் செவன்டி எயிட் தொட போதா சார்? செவன்டி எயிட் தொட போதா? செவன்டி எயிட் தொட போதா? கரெக்டா ட்ரையல் பண்ணி கொண்டு பண்ணி தைரியமா இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ராஃபிட் எப்படி இருந்திருக்கும்? அல்டிமேட்டா இருந்திருக்கும். ஓகே, அல்டிமேட்டா இருந்திருக்குமா இல்லையா? Thirteen point five. Okay, at least பார்க்கும்போது ஃபோர்டீன் டு பிப்டீன் பாயிண்ட்ஸ் நம்மளுக்கு ஸ்கேல்பிங் டன் ஆயிருக்கும். அவ்வளவுதான் சார். மார்க்கெட்டை பொறுத்தவரையும் நீங்க பயப்படுற இடத்துல பைசா இருக்குன்னு சொல்றேன். மார்க்கெட்ல ரியல் கேண்டல் எப்படி உருவாகும்னு சொல்றேன். இந்த இடத்துல இந்த இடத்துல போயிட்டு சேரும்னு சொல்றேன். டார்கெட் என்ட்ரி லெவலும் சொல்றேன், எக்ஸிட் லெவலும் சொல்றேன். இந்த மாதிரி ட்ரேடர் எத்தனை பேர் சார் நீங்க பாத்திருக்கீங்க? நானும் என்ட்ரி கொடுக்குறேன் ப்ரோ. உங்களை மட்டும் செய்ய சொல்லல, உங்களை மட்டும் டிக்கெட் வாங்க சொல்லல. சென்னை எக்ஸ்பிரஸும் டெல்லி எக்ஸ்பிரஸும் டிராவல் பண்றது நீங்க மட்டும் டிக்கெட் வாங்கல, நானும் டிக்கெட் வாங்கியிருக்கேன். ரைட், அதை நான் ஹைட் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு. ஓகே, என்னுடைய விஷயங்கள் பொறுத்தவரையும் ஆனஸ்டா இருக்கும். எதுவா இருந்தாலும் உண்மை. எல்லாம் மேல ஒருத்தன் காத்துட்டே இருக்கான். நம்ம பொய் சொல்லணும்னா நம்மளுக்கு ஆயிரம் பொய் சொல்ல வேண்டியதா இருக்கும். நம்ம தப்பு செஞ்சோம்னா ஆயிரம் தப்புகள் செய்ய வேண்டியதா இருக்கும். எல்லா விஷயங்களும் அல்டிமேட்டா இருக்கும். ஓகே, வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியும், வேற எதுவுமே ஜெயிக்கவே முடியாது. ஓகே, என்னோட லைவ் ஸ்ட்ரீமிங் மார்னிங் செஷன் யாரா ஜாயின் பண்ண விரும்புறீங்களோ கண்டிப்பா ஜாயின் பண்ணி வாழ்க்கையில பலன் பெறுங்க சார். தயவு செஞ்சு நான் சொல்றேன், வாழ்க்கையில சிறந்த அழகுனா இந்த மாதிரி விஷயங்கள் தான். மார்னிங் மிஸ் பண்ணாதீங்க. மார்னிங் டெய்லி கிரீன் தான், கிரீன் தான், அல்டிமேட்னா அல்டிமேட் தான். நம்ம ஸ்கேல்பிங் பண்ண போறோம். மார்க்கெட் சைட்வேஸா இருந்தா இருக்குது, ட்ரெண்டிங் மார்க்கெட்டா இருந்தா இருக்கு. மார்க்கெட் அங்க போக இங்க போகல, நம்ம என்ட்ரி லெவல்ல இருக்கு, நம்மளுக்கு எக்ஸிட் லெவலுக்கு பிடிச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது உங்கள் ட்ரேடிங் வித் ராஜ். பாய்.